Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. யார் பிரிவினைவாதிகள், யார் தேசியவாதிகள், யார் பிரிவினையை விரும்புகிறார்கள், யார் பிரிவினையை தூண்டுகிறார்கள், அதைத்தான் இந்த காணொலிக்குள்ள பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் Puthiya Boomi subscribe பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுக்குமாறு சொல்லிட்டு இந்த காணொலிக்குள்ள போயிடுவோம். காஷ்மீர் பகல்காம் பள்ளத்தாக்கில் பைசரான் பகுதியில் நடைபெற்ற தீவிரவாத தாக்குதல், அந்த தீவிரவாத தாக்குதலில் சிக்கி உயிர் இழந்தவர்களின் எண்ணிக்கை மொத்தமாக இருபத்தி ஆறு பேர்கள் என்று ரிப்போர்ட் கொடுத்திருந்தாங்க. இந்த தீவிரவாத தாக்குதல் நடைபெற்று கிட்டத்தட்ட இன்றோடு ஆறு நாட்கள் ஆகின்றது. கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி அன்று இந்த தீவிரவாத தாக்குதல் நடைபெற்றது. நடைபெற்ற இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு நாங்கள் தான் பொறுப்பு என்று பாகிஸ்தானை தளமாக கொண்டு இயங்கும் லஷ்கர் இ தொய்பா என்கின்ற நிழல் அமைப்பாக செயல்படும் T R F, the resistance front என்கின்ற அமைப்பு தான் இதை நாங்கள் தான் செய்தோம் என்று பொறுப்பேற்றுக் கொண்டார்கள். அதற்கடுத்து மோடி அவர்கள் அரசு முறை பயணமாக சவுதிக்கு சென்றிருந்த நிலையில் இந்த தீவிரவாத தாக்குதல் நடந்ததை அடுத்து பாதியிலேயே அந்த பயணத்தை ரத்து செய்துவிட்டு கிளம்பி வந்தாரு. அதை அடுத்து நடந்த இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக நமது இந்திய அரசாங்கம் என்னென்ன நடவடிக்கைகள் எடுத்தது என்பதை ஏற்கனவே நம்ம ஒரு காணொலி வாயிலாக பதிவு பண்ணியிருந்தோம். நண்பர்கள் யாராவது அந்த காணொலியை பார்க்கலன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோட லிங்க் கொடுக்குறோம், பாருங்க. கிட்டத்தட்ட எல்லையில் போர் உருவாகும் சூழல் சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கிறது என்று எந்த சமயத்தில் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் என்கின்ற செய்திகள் செய்திகள் வாயிலாக வந்து கொண்டிருக்கிறது. இதன் நடுவே பாகிஸ்தான் அமைச்சர் திடீரென்று ஒட்டுமொத்த நாடே அதிர்ச்சிக்குள்ளாக்கக்கூடிய வகையிலாக ஒரு இன்டர்வியூ கொடுக்கிறார்கள். ஆமாம், தீவிரவாதிகளுக்கு நாங்கள் தான் ட்ரைனிங் கொடுத்துனுக்குறோம். அதுவும் ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு மாசம் ரெண்டு மாசம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் எல்லாம் கிடையாதுங்க. முப்பது ஆண்டுகளாக நாங்க தான் தீவிரவாதிகளுக்கு ட்ரைனிங் கொடுத்துனுக்குறோம். எது தீவிரவாதிகளுக்கு ட்ரைனிங் கொடுத்து வளர்த்துனுக்குறீங்களா? அதுவும் முப்பது வருஷமா பாகிஸ்தான். ஏங்க என்னங்க இது, செடிக்கும் மரத்துக்கும் தண்ணி ஊற்றி வளர்க்குற மாதிரி வேமா சூசோ இல்லாம தீவிரவாதிகளை வளர்த்தோன்ட்டு அதுவும் வருஷ கணக்கு கணக்கு போட்டு சொல்லுங்கிறீங்க. சரி, முப்பது வருஷமா எதற்காக பாகிஸ்தான் தீவிரவாதிகள் ட்ரைனிங் விட்டு வளர்த்துனுக்குறாங்க? அப்ப என்ன உள்நோக்கம் உங்களுக்கு அப்படின்னு கேட்கும் போது தான் சொல்றாங்க பாருங்க, நாங்க ஒண்ணும் எங்களுக்காக வளர்க்கலங்க தீவிரவாதிகளை, அமெரிக்காவும் இங்கிலாந்து சொல்லியே தான் வளர்த்தோம், அவர்களுக்காக தான் தீவிரவாதிகளை உற்பத்தி பண்ணினுக்கிறோம். ஆப்கான் வார்ல ரஷ்யாவுக்கு எதிராக நாங்க ட்ரைனிங் கொடுத்து வளர்த்த தீவிரவாதிகளை அமெரிக்கா பயன்படுத்தி கொண்டது. ஸோ அமெரிக்கா இங்கிலாந்து போன்ற நாடுகளுக்காக தான் பாருங்க நாங்கள் தீவிரவாதிகளுக்கு ட்ரைனிங் கொடுத்து வளர்த்துனுக்குறோம், அவங்க சொல்லி தான் பாருங்க தீவிரவாதி நாங்கள் உற்பத்தி பண்ணினுக்கிறோம் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் பாகிஸ்தான் அமைச்சர் ஒட்டு மொத்தமா பாருங்க இதை போல அவங்கள கை காட்டிட்டாரு. ஸ்கூல் கிளாஸ் ரூம்ல சின்ன பசங்க சண்டை போட்டுப்பாங்க, மிஸ் மிஸ் என்ன இவன் அடிச்சிட்டான், ஏன்டா அவனை அடிச்ச? நான் அவனை அடிக்கல மிஸ், இவன் தான் அவனை அடிச்சான். ஏன்டா நீ அவனை அடிச்ச? நான் அவனை அடிக்கல, அவனுக்காக தான் இவனை நான் அடிச்சேன் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் ஸ்கூல் பசங்க மாதிரியே என்னையா தீவிரவாதியை வளர்த்தியா? ஆமா வளர்த்தேன், முப்பது வருஷமா வளர்த்துருந்தேன். எதுக்காக வளர்த்த? என்ன உள்நோக்கம் உனக்கு? எனக்காக வளர்க்கல, அமெரிக்காவும் இங்கிலாந்துக்காகவும் வளர்த்தேன் நான். அவர்களின் தேவைக்காக நீங்க ஏன் தீவிரவாதியை வளர்க்குறீங்க? அவங்க சொல்லி கொடுத்தா நாங்கள் வளர்க்குறோம். அவர்களின் தேவைக்காக தீவிரவாதி வேணும்னு கேட்கறாங்க, நாங்கள் ட்ரைனிங் கொடுக்குறோம். ட்ரைனிங் கொடுத்து அனுப்புற தீவிரவாதிகளை அவர்களின் தேவைக்காக பயன்படுத்திக்கிறாங்க. ஸோ எங்களுக்காக நாங்கள் உற்பத்தி பண்ணலங்க, அமெரிக்கா சொல்லி கொடுத்து அமெரிக்காவுக்கும் இங்கிலாந்துக்காக தான் உற்பத்தி பண்ணோம்னு சொல்லி பாகிஸ்தான் அமைச்சர் இதை போல சொன்ன உடனேயே ஒட்டுமொத்த உலக நாடுகள் அனைத்தும் அதிர்ச்சி ஆயிட்டாங்க. பாகிஸ்தான் அமைச்சர் இதை போல சொன்னதை அடுத்து உலக நாடுகள் அதிர்ச்சி ஆவதெல்லாம் ஒரு ஓரமா இருக்கட்டாங்க. ஆனால் இது குறித்து ட்ரம்ப் இந்நேரம் அதிர்ச்சி ஆயிட்டு, என்ன ஏன்னா யாரை கை காட்டுற, நீ ஏதாவது போய் எங்கேயாவது போய் பிரச்சனை பண்ணுவ, உன்னை என்னன்னு கேட்டா என்ன கை காட்டுவியா, எனக்கு உனக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு ட்ரம்ப் கோவப்பட்டு பாகிஸ்தானுக்கு எதிராக ஏதாவது செஞ்சிருப்பாரோ பொங்கி எழுந்திருப்பாரோ நம்ம நினைக்கலாம். அதுதான் கிடையாது. பாகிஸ்தான் அமைச்சர் அமெரிக்காவுக்கும் இங்கிலாந்துக்காக தான் நாங்கள் தீவிரவாதிகளை உற்பத்தி பண்ணிருக்கிறோம், ட்ரைனிங் கொடுத்துன்னு சொல்லக்கூடியதை ட்ரம்ப் அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் ஒரு வாக்குமூலம் கொடுக்கிறாரு. என்னென்ன வாக்குமூலம் கொடுக்கிறாருன்னா, நடந்த இந்த பகல்காம் தாக்குதலை தொடர்ந்து எல்லையில் போர் பதற்றம் உருவாகும் சூழல் உருவாகின்றிருக்க, இரு நாடுகளுக்கு இடையில், இந்தியா பாகிஸ்தான் இரு நாடுகளுக்கு இடையில் ஒருவேளை போர் சூழல் வெடிச்சதுன்னா நீங்க நடுவுல வந்து மத்தியஸ்தம் பண்ணுவீங்களான்ட்டு ட்ரம்ப் கிட்ட கேக்குறாங்க. நான் வராம மத்தியஸ்தம் நான் வந்து பண்ணாம வேற யார் பண்ணுவாங்க? உலக நாடுகள் நான் தானே பவர்ஃபுல் நாட்டோட அதிபராக இருக்கிறேன். அதுவும் பாருங்க, பாகிஸ்தான் எங்களை பத்தி தேவையில்லாம ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. என்னமோ எங்களுக்காகவும் இங்கிலாந்துக்காக தான் தீவிரவாதிகளை உற்பத்தி பண்ணி ட்ரைனிங் கொடுத்து வளர்த்துனுக்குறோம்னு சொல்லி, இதுக்காகவாவது நான் நடுவுல வந்தே தீர்வேன் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் ட்ரம்ப் பதில் கொடுத்துப்பாருன்னு பார்த்தா அவர் கொடுத்த பதிலே வேற மாதிரி ஆயிடுச்சு.
To their leaders.
I'm very close to India and I'm very close to Pakistan, as you know, and they've had that fight for a thousand years in Kashmir. Kashmir's been going on for a thousand years, probably longer than that. And it's, uh, it was a bad one yesterday, though. That was a bad one. Over thirty people.
Are you concerned that there's, there's now tensions on the border between them? Are you concerned about, how are you concerned are you about that?
Well, there have been tensions on that border for one thousand five hundred years. one thousand five hundred years. So, you know, the same as it's been. But they'll get it figured out one way or the other. I'm sure that is. I know both leaders. Uh, there's great tension between Pakistan and India, but there always has been.
இந்த உலகம் சிரிக்கிறது உலகம் சிரிக்கிறதுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா? உண்மையிலேயே பாருங்க, இந்த ஒட்டுமொத்தமான உலகம் ட்ரம்ப் சொன்ன பதில் மூலமாக சிரிக்கிறத இனிதான் கண்ணால உண்மையிலேயே பார்த்துனுக்குறோம். ஏன்னா அவர் கொடுத்த பதில் அதை போல. இப்போதுள்ள சூழலில் இரண்டு நாடுகளுக்கு இடையில் நாங்க நடுவுல வந்து மத்தியஸ்தம் பண்ணி கட்ட பஞ்சாயத்து பண்ணுவோம்னு நீங்க நினைக்கிறீங்க. அப்படி பண்ணதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏனென்றால் ரெண்டு நாடுமே எங்களுக்கு வேணும். இந்தியாவும் எங்களுக்கு நெருக்கமானவர்கள், பாகிஸ்தானும் எங்களுக்கு நெருக்கமானவர்கள். இந்தியாவும் எங்களுக்கு தேவை, பாகிஸ்தானும் எங்களுக்கு தேவை. அப்படி இருக்கும்போது இந்த பிரச்சனையில் நடுவில் நாங்க வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணி எப்படிங்க ஒருதலை பட்சமாக ஏதாவது வந்து யாராவது ஒருத்தருக்கு நல்லது பண்ற மாதிரி ஃபேவர் பண்ணி தீர்ப்பு சொல்ல முடியும்? அப்படின்னா நாங்கள் வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணி தீர்ப்பு சொல்றதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதற்கடுத்து இந்தியா பாகிஸ்தான் எல்லையோட அளவு ஆண்டு காலத்தை சொன்னாரு பாத்தீங்களா, அப்பதான் உலகம் சிரிச்சது.
one thousand five hundred years. one thousand five hundred years.
அநேகமா ட்ரம்ப் பாருங்க ஏதோ தீர்க்க முடியாத குழப்பத்துல இருக்காரா, இல்ல தூக்க கலக்கம் தீரலையா, இல்ல தெரியலையா, தூக்கம் தூக்கம் தெரியலையா என்னன்னு தெரியலீங்களே. இந்த மாதிரி ஒரு பதிலை கொடுத்து உலகத்தையே ஆச்சரியத்துல மூழ்க வச்சிருக்காரு. இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை ஆயிரத்தி ஐநூறு ஆண்டு காலமாக இருக்குதுங்களாம். நம்ம நாட்டில தான் இந்த பிரச்சனை இருக்குன்னு பார்த்தா டெலிபிராம்டர் டெலிபிராம்டர் பார்க்காம நம்ம ஜியால படிக்க முடியாதுன்னு பார்த்தா அதை விட மோசமா இருப்பார் போலுங்க ட்ரம்ப் அவர்கள். என்ன பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நமது நாட்டுக்கு சுதந்திரம் கிடைத்ததற்கு பிறகுதான் இந்த இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையே வந்தது, எல்லை பிரச்சனை. ஏன்னா அப்பதான் அந்த சமயத்துல சுதந்திரம் கிடைத்த அந்த சமயத்தில் தான் ஒன்றாக இருந்த நாடு இந்தியா பாகிஸ்தான். பங்களாதேஷ் இப்ப இருக்கு இல்லைங்களா, அது கூட எல்லாமே ஒன்றாக இருந்தது தான். சுதந்திரம் கிடைக்கும் போது இந்தியா பாகிஸ்தான் பிரியுது இல்லைங்களா, அப்படி பிரியும் போது கிழக்கு பாகிஸ்தான் மேற்கு பாகிஸ்தானாக மாறும்போது அந்த கிழக்கு பாகிஸ்தான் மேற்கு பாகிஸ்தானில் இருந்துதான் பாருங்க பங்களாதேஷாக உருமாறுகிறது, இன்னொரு நாடாக தனியாக. சோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்பாக இந்த எல்லை பிரச்சனை கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பின்புதான் சுதந்திரம் கிடைத்ததற்கு பிறகுதான் இந்தியா பாகிஸ்தான் எல்லை பிரச்சனை வந்தது. ஆனா பாருங்க, ட்ரம்ப் அவர்கள் சொல்றாரு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக இந்த பிரச்சனை இருக்குதாம், இந்தியா பாகிஸ்தான் எல்லை பிரச்சனை. ஒருவேளை பாகிஸ்தான் அமைச்சர் ஒட்டுமொத்தமா தீவிரவாதி எங்களுக்காக தான், எங்க நாட்டுக்காக தான் உற்பத்தி பண்ணி குத்துனுக்குறோம் அப்படின்ற ஒரு உண்மையை போட்டு உடைச்சிட்டாருன்ற ஒரு குழப்பம் அவர் மண்டையில ஏறிச்சா, இதுக்கு நம்ம என்ன பதில் சொல்லுவோம்? இல்லைன்னு சொல்ல முடியாது, ஆமான்னு ஒத்துக்க முடியாது. ஏன்னா இல்லைன்னு சொன்னா அது சம்பந்தப்பட்ட ஆதாரத்தை ஏதாவது எடுத்து போட்டாங்கன்னா இன்னும் அசிங்கமாயிடும், பிரச்சனையா முடிஞ்சிடும். ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு குழப்பம் மண்டைக்குள்ள ஏறி மத்தளம் வாசிக்குது. ரெண்டாவது பாருங்க, பாகிஸ்தான் சொன்னது முழுக்க முழுக்க பொய்யாக இருக்கிற பட்சத்துல ட்ரம்ப்புக்கு கோபம் வந்திருக்கும். அந்த கோபம் வரவே இல்லை. அதற்கு மாறாக தப்பு தப்பான புள்ளி விவரத்தை எடுத்து போட்டு உலகம் சிரிக்கிற மாதிரி ஒட்டுமொத்தமா இந்த பிரச்சனையை காமெடி ட்ரோல் பக்கம் டைவர்ட் பண்ணிட்டாரு அப்படின்ற ஒரு பிரச்சனை வந்திருக்கு. ஏன்னா நம்ம நாட்டுக்குள்ள வந்து முகலாயர்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்த அந்த சமயத்தில் கூட பாருங்க இந்த எல்லை பிரச்சனை எல்லாம் கிடையாது. அப்படி இருக்கும்போது சுதந்திரத்திற்கு பிறகு உருவான இந்த எல்லை பிரச்சனையை ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக டைம் மிஷினை வாடகைக்கு வாங்கி ட்ரம்ப் தள்ளிட்டாரு. இது என்ன கணக்குன்னு தெரியலன்னு சொல்லிட்டு உலக வல்லுநர்கள் எல்லாருமே பாருங்க குழம்பி போயிருக்காங்க. இதன் இடையில் இந்த குழப்பம் தான் இப்படி இருக்குன்னு பார்த்தா அதை விட இன்னொரு குழப்பம், உண்மையை ஒப்புக்கொண்ட அதே பாகிஸ்தான் அமைச்சர் சொன்னது, தீவிரவாதிகள் நாங்க தாங்க முப்பது வருஷமா ட்ரைனிங் கொடுத்து வளர்த்தோம், நாங்க இல்லைன்னு சொல்ல, ஆனால் இந்த நீங்க சொல்ற பகல்காம் தாக்குதலை நாங்க பண்ணல, நாங்க செய்யல, எங்களுக்கும் இதுக்கு எந்த சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி அதே பாகிஸ்தான் அமைச்சர் சொல்றாரு அந்த வீடியோலயே. இந்த தீவிரவாத தாக்குதல் காஷ்மீரில் நடைபெற்ற ஆறு நாட்களை கடந்த பிறகும் கூட இதுவரைக்கும் இந்த தீவிரவாத தாக்குதலை குறித்து ஒரு கிளியர் பிக்சர் இன்னும் கிடைக்கல. இவர்கள் தான் ஈடுபட்டார்கள் என்கின்ற புகைப்படம் வாயிலாக மட்டும்தான் வந்து விழுந்தது. ஆனால் இந்த தாக்குதலை நடத்திய அந்த பயங்கரவாதிகள் எங்க போனாங்க, எங்க இருக்கிறாங்க, அவங்கள இதுவரைக்கும் நம்மளால ஏன் பிடிக்க முடியாமல் போயிருக்கு? இதற்கு நடுவில் நடந்த இந்த சம்பவத்தை குறித்து நடுநிலையாக நாங்க ஏதாவது மக்கள் கிட்ட உண்மையை சொல்றோம், செய்தி வாயிலாக கொண்டு போய் சேர்க்கிறோம்னு யார் யாரெல்லாம் முன்னாடி வரீங்களோ அவங்க எல்லாருமே பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக இருக்கிறீங்க. பாகிஸ்தான் நாட்டுக்கு நீங்க சப்போர்ட் பண்றீங்க. நடந்த இந்த தீவிரவாத தாக்குதலை நீங்க ஆதரிக்கிறீங்க. பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக நீங்க கருத்துக்கள் சொல்றீங்க. ஒட்டுமொத்தமாகவே நம்ம நாட்டுக்கு எதிரான பிரிவினைவாதியா இருக்கிறீங்கன்ட்டு உண்மை மக்களிடத்தில் நடுநிலையாக கொண்டு போய் சேர்க்கணும்னு யாராவது முயற்சி பண்ணா இதே போல பல முலாம்கள் பூசி பிரிவினைவாதிகள் பட்டியலில் அவங்கள கொண்டு போய் சேர்த்து அவங்கள தீவிரவாதியா சமூக விரோதியா மாத்திடுவோம். அதற்கு பயந்து கொண்டே நிறைய பேர்கள் வானத்துல வெள்ளைக்காக்கா பறக்குதுன்னு சொன்னா ஆமா பறக்குது, பக்கத்துல அதோட குட்டி வெள்ளைக்காக்கா பறக்குதுன்னு சொல்லணும் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் நாங்க ஆமான்னா ஆமான்னு சொல்லணும், இல்லைன்னு எதை சொல்ல சொல்றோமோ இருக்குதோ இல்லையோ இல்லைன்னு சொன்னா இல்லைன்னு சொல்லிடணும், இருந்தா உண்மைன்னு சொன்னா சொல்லக்கூடாது. நாங்க எதையெல்லாம் பாருங்க மறைக்க சொல்றோமோ அதையெல்லாம் மறைச்சிடணும். நாங்க எதையெல்லாம் பொய்ய உண்மைன்னு சொல்ல சொல்றோமோ அதை உண்மையா அப்படியே எடுத்து கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும். அப்படி செய்யாத பட்சத்துல அப்புறம் பார்த்துக்கோங்க, நீங்க தீவிரவாதிகள் பட்டியலில் போய் சேர்ந்துருவீங்கன்ட்டு அவங்கள பயமுறுத்தி அடக்க வேண்டியது. அதையும் மீறி மக்கள்கிட்ட உண்மையை கொண்டு போய் செய்திகள் வாயிலாக யாராவது நேர்மையான ஒரு பத்திரிகையாளர்கள் கொண்டு போய் சேர்த்தா அவங்க வீடியோவை பாருங்க, பெரிய பெரிய மியூசிக்கை போட்டு பாதிலேயே முடக்க வேண்டியது.
मजाक नहीं है। दो हज़ार टूरिस्ट किसी एक पिकनिक स्पॉट पे है, वहां पर ना ही पुलिस बल की कोई तैनाती, ना ही सुरक्षा बलों की कोई तैनाती। हम देखते हैं जब अमरनाथ यात्रा होती है।
இந்த இடத்துல தான் பாருங்க யார் பிரிவினைவாதிகள். நடந்த இந்த சம்பவத்தை தொடர்ந்து மக்கள் வெகுண்டு எழுந்து ஏதாவது பாருங்க ஒட்டுமொத்தமா வந்து நம்ம கிட்ட கேள்வி கேட்டாங்கன்னா வேற மாதிரி ஆயிடும் இல்லைங்களா? அதனால என்ன பண்ணலாம்? அதனால மதத்து பக்கம் இந்த பிரச்சனையே நம்ம வச்சிருந்தா தீவிரவாத தாக்குதல் நடத்திய அந்த பயங்கரவாதிகள் தான் ஐந்து முதல் ஆறு பேர் வந்திருக்கலாம்ட்டு ஒரு ரிப்போர்ட் செய்தி வாயிலாக வந்துட்டு இருக்குங்க. இப்போ அவங்க தான் வந்தவங்க மத ரீதியாகவே ஒவ்வொருத்தரையும் பார்த்து பார்த்து கேட்டு கேட்டு நீ யாரு, உன் பேர் என்ன, ஹிந்து தானே, இஸ்லாமியர் இல்லையே அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணின்னு சுடுறான். தூரத்தில் இருந்து ஏதோ ஒரு தாக்குதல் நடைபெறுவதை பார்த்து விட்டு ஒரு ஃபேமிலி பாருங்க தப்பித்து போய் கூடாரத்துல பதுங்குறாங்களாம். அந்த பதுங்கியதை பார்த்து விட்டு அந்த பயங்கரவாதிகள் அங்கேயும் வராங்களாம். அங்க வந்துட்டு ஒருத்தர்கிட்ட கேட்கறாங்களாம், எங்க நீ குரான்ல இருந்து ஏதாவது ஒரு வசன வாசகம் சொல்லு அப்படின்ட்டு. அவரால் சொல்ல முடியலையா. சோ அப்ப குரான் உனக்கு தெரியாது, அப்ப நீ முஸ்லீம் இல்லை, ஹிந்து. சுடுன்னு சொன்னாங்களாம், சுட்டாங்களாம். இந்த தீவிரவாத தாக்குதலில் இருந்து தப்பித்து பிழைத்து வந்தவர்கள் கொடுத்த வாக்குமூலம் தான் இதை போல இஸ்லாமியர்கள் இல்லாதவர்களைத்தான் பார்த்து பார்த்து சுட்டாங்கன்னு கொடுத்த வாக்குமூலம். ஆனால் உண்மையில் நடந்த இந்த தாக்குதலில் இந்துக்கள் மட்டும் கொல்லப்படவில்லை, இஸ்லாமியரும் கொல்லப்பட்டிருக்கிறார், சையத் ஹாதில் ஹுசேன் என்பவர். சோ இந்த இடத்துல பலியானவர்களை குறித்து நம்ம குறிப்பிடும் பொழுது ஒண்ணு பலியான உயிர்கள்னு சொன்னோம். அப்படி இல்லைன்னா அவங்க ஹிந்துவோ முஸ்லீமோ கிறிஸ்டியனோ இந்தியன் என்றாவது சொல்ல வேண்டும். அப்படிலாம் இல்லைங்க, நாங்க ஹிந்துன்னு தான் சொல்லுவோம். அப்பதான் பாருங்க அதிகப்படியாக பிரிவினைவாதம் உருவாகி ஹிந்து முஸ்லிம்களுக்கு இடையே மிகப்பெரிய கலவரம் வெடித்து அவர்களை எதிரி போல நாடு முழுக்க பார்ப்பதற்கு வாய்ப்பு இருக்கும்ன்ற ஒரு வகையில தமிழ்நாட்டிலங்க, வேற எங்க இல்ல, தமிழ்நாட்டுல வானதி சீனிவாசன் அவர்கள் பேனர் எழுதுறாங்க பாருங்க. என்னன்னு எழுதுறாங்க? காஷ்மீர் தீவிரவாதிகளால் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட நமது சக இந்துக்களுக்கு இதய அஞ்சலி. எவ்வளவு வன்மம், வக்கரம், விஷம், மதவெறியை தூண்டுற வகையில இந்த வரிகளை கோத்து கோத்து சேர்த்து சேர்த்து எழுதிருக்காங்க பாருங்க. ஒரு பக்கம் இறந்தவர்களை உயிரா பார்க்காம, இந்தியனா பார்க்காம சக இந்துக்கள், சக இந்துக்களுக்கு இதய அஞ்சலி. ரெண்டாவது காஷ்மீர் தீவிரவாதிகள், இப்ப பாகிஸ்தான் தீவிரவாதி கிடையாதுங்க, இவங்களே தான் சொன்னாங்க பாகிஸ்தான் தீவிரவாதிகள் ஊடுருவிட்டாங்க, உள்ள வந்துட்டாங்க, சுட்டுட்டாங்க, நாங்க என்ன பண்றோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தான் சொன்னாங்க. இப்ப இவங்களே தான் பாருங்க தமிழ்நாட்டுல, வேற எங்கேயும் இல்லைங்க, தமிழ்நாட்டுல காஷ்மீர் தீவிரவாதிகள். எதுக்காக தமிழ்நாடு தமிழ்நாட்டுலன்னு சொல்லி அழுத்தி அழுத்தி சொல்றோம்னு சொன்னா, இந்த நடந்த தீவிரவாத தாக்குதலை தொடர்ந்து வட மாநிலங்கள் முழுக்க என்னென்ன பிரச்சனையை பிஸ்கெட் ஜேபி கட்சியை சேர்ந்தவங்க பாகுபாடு இல்லாம வரமுறை இல்லாம அள்ளி தெளிச்சுனுங்கிறாங்க, வாரி வீசுனுங்கிறாங்க. மத ரீதியாக மத ரீதியாக நாடு முழுக்க வட மாநிலங்கள் முழுக்க எக்கச்சக்கமான பிரச்சனையை தூண்டி விட்டுனுங்கிறாங்க. அங்க பண்றது போதாதுன்னு சொல்லி தமிழ்நாட்டுல இதை போல ஒரு எம்எல்ஏ, அந்த மாதிரி எம்எல்ஏ வானதி சீனிவாசன் அவர்கள் பேனர் வைக்கிறாங்க, இறந்து போன உயிர்களுக்கு இதய அஞ்சலி செலுத்துவதற்காக. அந்த இடத்துல எவ்வளவு விஷமத்தனமான மதவெறியை தூண்டுறாங்க. ஒரு பக்கம் சக இந்துக்களுக்கு, இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் தீவிரவாதி போய் காஷ்மீர் தீவிரவாதிகள் கேளுங்க, ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா டக்குன்னு மாத்திடுவாங்க, கிளரிக்கல் மிஸ்டேக்குங்க. காஷ்மீரில் தீவிரவாதிகள் அப்படின்னு போடுவதற்கு பதிலாக எழுத்து பிழையாகி காஷ்மீர் தீவிரவாதிகள்னு போட்டோம்னு சொல்லி வேமா சூசோ இல்லாம சப்பக்கட்டு கட்டுவாங்க. அதாவது அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, காஷ்மீர் முழுக்கவே தீவிரவாதிகள் தாங்க, அங்க இருக்கவங்க எல்லாருமே தீவிரவாதிகள் தான். அப்படி இருக்கிற காஷ்மீர்ல மக்கள் ஒட்டுமொத்தமான தீவிரவாதிகள் இருந்து கொஞ்சம் பேர், ஒரு நாலஞ்சு பேர் கிளம்பி வந்து காஷ்மீர் தீவிரவாதிகள் நமது சக இந்துக்களை சுட்டு கொண்டு விட்டார்கள். சோ இறந்து போன அந்த சக இந்துக்களுக்கு நாங்க இதய அஞ்சலி செலுத்துறோம்னு சொல்லி வேமா சூசோ இல்லாம பேனர் வைக்கிறாங்க இல்லைங்களா? இறந்தவர்கள்ல மொத்த பேரும் இந்துக்கள் தான் இருக்காங்களா? இஸ்லாமியர்கள் வேற யாரும் கிடையாதா? இல்ல வேற மதத்தை சேர்ந்தவங்க யாரும் கிடையாதுங்களா? இஸ்லாமியரும் இருக்கிறாரு, சையத் ஆதில் ஹுசேன் என்பவர். அவ்வளவு எங்க இறந்தவர்களை உயிரா பார்க்காம, அப்படி உயிரா பார்க்கலனாலும் நமது நாட்டோட குடிமகன் என்கின்ற வகையில் இந்தியர்களாக பார்க்காம இந்து முஸ்லீம் கிறிஸ்டின்னு பிரிச்சு பிரிச்சு பார்க்கறாங்க இல்லைங்களா? இறந்தவர்கள்ல பாருங்க, நிறைய பேரு விமானப்படை அதிகாரி இருந்திருக்காங்க, கப்பற்படை அதிகாரி இருக்காரு, ஐபியை சேர்ந்த ஒரு அதிகாரி இருக்காரு. இவங்கெல்லாம் வெவ்வேறு மாநிலத்தில் இருந்து சுற்றுலா பயணிகளாக அந்த இடத்துக்கு வந்தவங்க, விடுமுறையை கொண்டாடுவதற்காக வந்தவங்க பாருங்க, இதே போல தீவிரவாத தாக்குதலில் பலியாயிட்டாங்க. பலியானவர்களில் இவங்களும் இருக்கிறாங்க. சோ பலியானவர்கள்ல இவ்வளவு பேர் இப்படியெல்லாம் இருக்க, மத ரீதியாகத்தான் நாங்க பார்ப்போங்க. அவங்கெல்லாம் பாருங்க எதையுமே நாங்க பார்க்க மாட்டோம். முக்கியமா பாருங்க, கிறிஸ்துவர்கள் இஸ்லாமியர்களாம் நாங்க கண்டுக்கவே மாட்டோங்க. அவங்க உயிரெல்லாம் உயிரே கிடையாது. அவங்களால தான் இவ்வளவு பிரச்சனையே வருது நம்ம நாட்டுக்கு. ஒட்டுமொத்தமா அவங்கள ஒழிக்கிறது தான் பாருங்க எங்களோட வேலையே அப்படின்ற ஒரு ரேஞ்சில் மத பிரச்சனையை உருவாக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்திற்காகவே காஷ்மீர் தீவிரவாதிகள் பாருங்க நமது சக இந்துக்களை சுட்டுட்டாங்க. அதற்கு காரணம் என்ன தெரியுங்களா? மன்னன் எவ்வழியோ மக்கள் அவ்வழி, தலைவன் எவ்வழியோ தொண்டன் அவ்வழி. வானதி சீனிவாசன் அவர்கள் பிஸ்கி ஜேபி கட்சியை சேர்ந்த எம்எல்ஏ தமிழ்நாட்டில் இதே போல அவங்க லெவலுக்கு இப்படி பண்றாங்க. அந்த பக்கம் பாருங்க அமித்ஷா அவர்கள் அவர் லெவலுக்கு அவர் வேற மாதிரி பண்றாரு. இறந்தவர்கள் வீட்டுக்கு போறாரு துக்கம் விசாரிப்பதற்காக, ஆறுதல் சொல்வதற்காக. அந்த இடத்துல கூட பாருங்க அவருக்கு சிவப்பு கம்பளம் விரிக்கப்படுகிறது. சிவப்பு கம்பளம் விரிக்கப்பட்டு அந்த சிவப்பு கம்பளத்து மேல ஏறி நடந்து வந்துதான் பாருங்க துக்கம் விசாரிப்பாரு, ஆறுதல் சொல்லுவாரு. அது கூட பாருங்க அந்த சிவப்பு கம்பளத்தின் வாயிலாக நடந்து வந்து ஆறுதல் சொல்றது கூட இந்துக்களுக்கு மட்டும். இதே பாருங்க காப்பாற்றுவதற்காக சென்று பலியான சையத் ஆதில் ஹுசேன் என்பவரோட வீடு பக்கத்துல தான் இருக்குங்களாம். அமித்ஷா அவர்கள் வந்து துக்கம் விசாரிக்கிற அதே பகுதியில் பக்கத்துல தான் இருக்குதுங்களா. ஆனா அங்க போகவே இல்லைங்களா. அவர் வீட்டுக்கு போயிட்டு துக்கம் விசாரிக்கவே இல்லைங்களா, ஆறுதல் சொல்லவே இல்லைங்களா. ஏன் அப்படி? ஏன் அப்படின்னா எல்லார் வீட்டுக்கும் போயிட்டா அது பொதுவான பிரச்சனை ஆயிடும் இல்லைங்களா? ஆகக்கூடாதுங்களே. எங்களோட தேவையே பாருங்க மத ரீதியான பிரச்சனையை தூண்டுறது தானே. இந்துக்களுக்கு மட்டும் நாங்க போயிட்டு ஆறுதல் சொன்னாதான் இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பு எப்பவுமே இருந்துனே இருக்கும். இதே நாங்க பாருங்க, எல்லாரும் ஒண்ணுதான்ப்பா, இறந்தவர்கள் உயிர் எல்லாம் உயிர் ஒண்ணுதானே, மதமாவது மண்ணாங்கட்டியாது, எங்க அவர் வீட்டுக்கும் போங்கப்பா, அவர் வீட்டை காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு சையத் ஆதில் ஹுசேன் அவர்கள் வீட்டுக்கும் அமித்ஷா அவர்கள் போயிட்டு துக்கம் விசாரித்து இருந்தால் அது பொதுவான பிரச்சனை போய் முடிஞ்சிடும் இல்லைங்களா? முடியக்கூடாதே, முடியவே கூடாது. இது இந்து இந்து இந்து, முஸ்லீம் முஸ்லீம் முஸ்லீம்னு சொல்லி அவங்க ரெண்டு பேருக்கு இடையில் பிரச்சனை உருவாகினே இருக்கணும். அப்படி உருவாகிறதுக்காகத்தான் அங்க போகாம இங்க மட்டும் போயிட்டு துக்க விசாரிச்சு அப்படியே போயிட்டாரு. வந்த சிகப்பு கம்பளம் வழியாகவே அவர் பங்குக்கு அவர் லெவலுக்கு அவர் இருக்கிற பதவிக்கு தகுந்த மாதிரி அந்த அளவுக்கு அவர் பண்றாரு. இங்க பாருங்க, இந்த அம்மாவோட பதவிக்கு தகுந்த மாதிரி தமிழ்நாட்டுல அமைதியாக எந்த ஒரு மத பிரச்சனையுமே இல்லாத தமிழ்நாட்டுக்குள்ள இந்த அம்மா தூண்டி விடுறதுக்கு ட்ரை பண்றாங்க. சக இந்துக்களை காஷ்மீர் தீவிரவாதிகள் இஸ்லாமியர்கள் கொன்னுட்டாங்க கொன்னுட்டாங்க அப்படின்ற ஒரு ரேஞ்சில். ஆனால் உண்மை என்னவென்றால் அந்த இடத்தில் அதிகப்படியாக தப்பித்தவர்களை பத்திரமாக மீட்டு கொண்டு வந்தவர்கள் பெரும்பாலான இஸ்லாமியர்கள் தான் என்று சம்பந்தப்பட்டவங்க தப்பித்தவர்களே கொடுக்கிற வாக்குமூலம். அவங்க தான் எங்களை காப்பாத்துனாங்க, அவங்க தான் எங்களை தூக்கின்னு வந்தாங்க, கழுதையிலெல்லாம் பாருங்க வச்சு எங்களை கூட்டிட்டு வந்தாங்கன்னு சொல்லி. மக்களுக்கு இடையில் மத பிரச்சனை எதுவும் இல்லாமல் எம்மதமும் சம்மதம் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் சக தோழர்களாக அனைத்து மதத்தினரும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருந்தால் கூட, ஆனா பாருங்க ஆட்சியாளர்களுக்கு பிடிக்காது. ஏன்னா பாருங்க அதை வைத்து அரசியல் செய்ய முடியாது இல்லைங்களா? நீங்களே ஒற்றுமையா இருந்துட்டா எம்மதமும் சம்மதம் என்கின்ற ரேஞ்சில் அப்ப நடுவுல உள்ள புகுந்து நாங்க எப்படிங்க குட்டையை குழப்பி அரசியல் பண்ண முடியும், ஆட்சியை பிடிக்க முடியும்?
और पहले जब उनकी सरकार थी उन्होंने कहा था कि देश की संपत्ति पर पहला अधिकार मुसलमानों का है, मुसलमानों का है, मुसलमानों का है।
அதுக்காகத்தான் பாருங்க, இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இந்துக்கள் நம்ம நாட்டுல குறைஞ்சினே வராங்க, இஸ்லாமியர்கள் அதிகப்படியாக உயர்ந்துனே வராங்க. ஒரு பக்கம் முஸ்லீம் சதவீதம் அதிகமா மாறுது, இன்னொரு பக்கம் இந்துக்கள் சதவீதம் குறைஞ்சினே இருக்குது. அப்போ இந்துக்கள் சதவீதம் குறைய குறைய முஸ்லீம் சதவீதம் உயர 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 இது இந்து நாடு என்கின்ற நாடா இல்லாம அதிகப்படியாக இஸ்லாமியர் நாடாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏ இந்துக்களே விழித்துக்கொள், இந்துக்களே பாதுகாப்பா இரு, இந்துக்களே பத்திரமா இரு, இஸ்லாமியர்களை கொஞ்சம் தள்ளி வை.
The Muslim population has gone up by forty-three plus percent.
Forty three percent बढ़ी है।
The Hindu population has gone down in an equal period by seven point eight two percent.
Eight eight percent कम हुई है।
Come, think about this. It's crazy.
हैरान हो जाएंगे इस रिपोर्ट के मुताबिक।
एक साजिश चल रहा है भारत को गजवाए हिंद इस्लामिक स्टेट बनाना चाहते।
गजवाए हिंद करने का।
இப்படித்தான் நாடு முழுக்க பயமுறுத்தி அச்சுறுத்தி அச்சுறுத்தி ஓட்டு வாங்கினுக்கிறாங்க. இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இந்துக்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கு, இந்துக்கள் குறைஞ்சினே இருக்கிறாங்க, முஸ்லீம் சதவீதம் உயர்ந்துனே இருக்கு, ஜாகிரதை ஜாகிரதை பார்த்து இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி நாடு முழுக்க இப்படித்தான் பயமுறுத்தி கொண்டே பாருங்க மத ரீதியாக இந்து இந்து என்று சொல்லி ஓட்டு வாங்கினுக்கிறாங்க. நாடு முழுக்க வட மாநில பக்கம் முக்கியமா அந்த பக்கம் அப்படின்னு பார்த்தா தமிழ்நாட்டுக்கே கொண்டு வந்துட்டாங்க இந்த அம்மா. பாகிஸ்தான் தீவிரவாதி போய் காஷ்மீர் தீவிரவாதி ஆயிடுச்சு. அப்ப இந்த இடத்துல உண்மை நிலையாக நியாயமா நம்ம யோசிக்கணும் இல்லைங்களா? பிரிவினைவாதிகள் என்பது உண்மையிலேயே யார் என்று அரசியல் ரீதியாக வெவ்வேறு கட்சிகளுக்கு இடையில் ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம், ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கலாம், ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் நாடு என்று வரும்பொழுது நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்றுதான் எதிர்க்கட்சிகள் அனைவரும் மோடி அவர்கள் எடுக்கிற எந்த ஒரு நடவடிக்கைக்கும் நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்று ஆதரவு தெரிவித்தார்கள். ஏனென்றால் நாடு என்று வரும்பொழுது நாம் அனைவரும் ஒற்றுமையாகத்தான் இருந்து ஒற்றுமையை வலுப்படுத்த வேண்டும். அப்படித்தானே இருக்கணும். எல்லாரும் இப்படிதான் இருக்கிறாங்க. பிரச்சனைன்னு வரும்போது அனைத்து விஷயங்களையும் ஓரம் கட்டிவிட்டு நாட்டிற்கு துணையாக உறுதுணையாக இருப்பதற்கு. அப்படி எல்லோரும் இந்த மாதிரி இருக்கும்போது ஒரே ஒரு கூட்டம் மட்டும்தான் பாருங்க தனியா இருக்கிறாங்க, பிஸ்கெட் ஜேபி கட்சி கூட்டம். அவங்க மட்டும்தான் ஹிந்து ஹிந்து ஹிந்துன்னு சொல்லி தூண்டி விட்டு நேக்கிறாங்க. அப்ப இந்த இடத்துல இந்தியர்கள், பாரதம், இந்தியா அப்படின்னு பார்க்காம ஹிந்துன்னு பேசுற இவங்க தானே அப்ப உண்மையான பிரிவினைவாதிகள். ஆனா பாருங்க, யார் பிரிவினைவாதிகள் என்று அடுத்தவங்களை கைகாட்டி இவங்க தான் பிரிவினைவாதிகள் என்று பிரிவினைவாதிகளாக இருக்கிற இந்த கூட்டமே சொல்லுதுன்னா பாத்துக்கோங்க. ஏன் இப்படி சொல்றாங்க? அதற்கும் ஒரு காரணம் இருக்கு. ஓட்டு வாங்கறதுக்காக மட்டும் கிடையாது. இவை அனைத்தையும் காட்டி இன்னொரு மிகப்பெரிய பிரச்சனை இதுக்குள்ள இருக்குது. என்ன தெரியுங்களா? அதைத்தான் பாருங்க, இந்த காணொலியோட தொடர்ச்சியாக நாளைய தினம் ஒட்டுமொத்தமான ஆதாரங்களோட இதை விட பயங்கரமா நம்ம அந்த காணொலியில பார்க்க போறோம். நீங்க இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தையும் ஒட்டுமொத்தமா கூட்டி கழிச்சு என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்துக்களை நீங்க கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.